வரதட்சணை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி சரியத் சட்டத்துல இருக்கா இல்லையா?
இருக்கு, ஆனா இல்ல.
உத்தரப்பிரதேசத்துல சதாப் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய தொப்புள் கொடி உறவு என்ன பண்ணியிருக்காப்புல, பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னு நினைச்சிருக்காப்புல.
சூப்பர்.
நினைச்ச உடனே நம்ம என்ன செய்வோம், ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணுவோம், இல்லைன்னா யார்ட்டையா கடன் உடனே வாங்கலாமா அப்படின்னு யோசிப்போம். ஆனா தலைவர் என்ன செஞ்சிருக்காப்புல, ஒரு கல்யாணத்தை முடிச்சிருக்காப்புல. கல்யாணத்தை முடிச்சுட்டு பொண்டாட்டியை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு கர்ப்பமான உடனேவும் உங்க வீட்டுல இருந்து நீ பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வந்தாதே உன் கூட வாழுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
வெக்கமா இல்ல?
அந்த பெண் வீட்லயும் சரி பிள்ளையை கட்டி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி அங்க இங்கே அலைஞ்சு வட்டி குட்டிக்கு வாங்கி பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. அப்படியே ஒரு மெடிக்கல் ஷாப்பை ஒன்றை வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மறுபடியும் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திரும்பியும் பதினஞ்சு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க.
அடங்கொம்மால.
அந்த லேடி என்ன பண்ணிட்டாங்க, என்னடா அவன் பெரிய சல்லி பயலா இருக்கான், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல இப்படிதான் பத்து லட்ச ரூபா கேட்டேன், இப்ப என்ன மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னொரு பதினஞ்சு லட்சம் கொடு அப்படின்னு கேட்கிறேன், இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போயிருக்காங்க. போனப்ப செல்ல எடுத்து பார்த்தா தலாக் தலாக் தலாக்குன்னு மூணு தடவை வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருக்கான்.